Hello everyone, இந்த வீடியோவில் நான் வந்து கிறிஸ்மஸ்க்காக எனக்காக நான் ஸ்டிச் பண்ண blouse தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பேட்டர்ன் blouse கடைசி டைமில் தான் எப்பயுமே எனக்கு ஸ்டிச் பண்ணாலே நான் கடைசி டைமில் தான் ஸ்டிச் பண்ணுவேன். இது கடைசி டைமில் நைட்டு மாஸ்க் போகிறோன்னா ஈவினிங் தான் வரைக்கும் தான் தச்சுன்னு இருந்தேன். ஸோ இந்த வீடியோஸில் வந்து எப்படி அந்த பேட்டர்ன் மேக் பண்ணுறது, பார்டரில் எப்படி இப்போ ட்ரெண்டிங்காக பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் வந்து ஸ்கேலப் வச்சு நம்மளுக்கு பேக் சைடில் ஒர்க் போடுறது, ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட்டு ஸ்வீட் ஹார்ட் வச்சுட்டு அதில் வந்து பைப்பிங் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோஸில் ஃபுல்லாகவே கிளியராகவே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ண உங்களுக்கு தெரியல, என்னோடய வீடியோஸை ஃபுல்லாகவே கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே சொல்லிக் கொடுப்பேன். எப்படி ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறேன், ஈஸியான மெத்தட்லேயும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், தமிழ் எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லிக் கொடுக்குறேன். வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இதுதான் நான் வியர் பண்ணதுக்கப்புறம் எடுத்த பிக்கு. இதோட design வந்து ரொம்ப ஈஸியான எப்படி நம்ம கட் பண்ணுறது, அதை ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே சொல்லிக் கொடுக்குறேன். பேக்கில் ஸ்கேலப் வச்சுட்டு பட்டன் மேக் பண்ணி பட்டன் வச்சுட்டு பேக் ஹூக்கும் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே எப்படி ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், please subscribe my YouTube channel. Welcome back to design by Regina. என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் வந்து கட் பண்ண போகிறோம். லைனிங் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து பார்டர், இந்த பார்டர் தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு லைனிங்க்கு நம்ம ஆர்ம் ஹோலு அந்த ஷோல்டரு எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு நம்ம நெக்கில் வந்து ஒரு 1 இன்ச்சு கீழே வச்சு ஒரு மாதிரி ஸ்லைடிங்காக வந்து ஒரு லைன் போட்டுட்டு அதில் வந்து ஸ்கேலப் போட போகிறோம். ஸோ வந்து ஸ்கேலப் வந்து உங்களுக்கு ஈஸியாக போகிறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுற வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஸ்ட்ரெயிட்டாக எங்கே கிடைச்சாலுமே ஸ்ட்ரெயிட்டாக கூட போய் வாங்கிக்கலாம். சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் ஷாப் பண்ணிக்கிங்க. அதோட ப்ராடக்ட்டோட லிங்க்கையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா அதில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நான் யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே உங்களுக்கு ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போட் நெக் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி design போட போகிறோம். ஸோ போட் நெக்குக்கும் நம்ம அதே மாதிரி ஆர்ம் ஹோலுக்கும் ட்ரா பண்ணுற ஸ்கேலும் இருக்குது. அந்த ஸ்கேலுமே நான் ஆட் பண்ணுறேன். வேணும்னா அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் நம்ம இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பாடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஆர்ம் ஹோல் நம்ம ட்ரா பண்ணல அதெல்லாம் கட் பண்ணிட்டு ஷோல்டர் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இப்போ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேலப் வச்சுருக்கோம்ல, அந்த ஸ்கேலப்புக்கு அந்த ஸ்கேல் வந்து எட்ஜ் வரைக்குமே நான் வந்து போடுறேன். ஸ்கேலப்லாம் வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கரெக்டாக அந்த எட்ஜில் இருக்க இதை வந்து நம்ம கிராஸ் அங்கே கட் பண்ண போகிறோம். என்னோட ஹார்ம் கோல் எல்லாத்தையுமே கட் மாதிரி கொடுத்துட்டு ஜஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேலப் போட்டோம்ல, அந்த ஸ்கேலப்பை தான் நான் வந்து கட் பண்ணுற பாருங்கள். அந்த மெட்டீரியலில் மட்டும்தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்டர் வைக்க போகிறோம். மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக சாரியில் வர பிளாக் கலரு இதான், பிளாக் கலர் ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து நம்ம பார்டரில் வரணும் அந்த சைடில் இருக்கிற ரெண்டு சைடுமே என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டுரு பாருங்க, சைடில் வந்து ஸ்கேலப் design மட்டும் உங்களுக்கு பார்டரில் வச்சிருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பார்டர் நம்ம கட் பண்ணிவிட்டு அதில் வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கேலப் design வேணும்னா இப்போ இந்த சிசர் எல்லாமே வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. உங்கள் ஷாப் பக்கத்துலேயே இருந்தால் போய் வாங்கிக்க. சப்போஸ் கிடைக்காததில் நான் வந்து என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். வேணும்னா அதில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட ஃபைனல். இது வந்து இந்த இடம், இந்த கட் பண்ண இடம்ல இதெல்லாம் இந்த ஸ்கேலப் மட்டும்தான் நம்ம வந்து பார்டர் வச்சு நம்ம பண்ண போகிறோம். மற்ற கீழே வருதுல இந்த பார்ட்ஸ்க்கு வந்து நார்மலாக ஃபேப்ரிக் வந்து சாரியில் வர பிளெயினாக இருக்க ஃபேப்ரிக்கே தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ டிஃப்ரெண்ட் தெரியுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்படி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி இதை வச்சு பார்டர் இப்போ எடுத்து பார்டரில் கட் பண்ண போகிறோம். பார்டர் வந்து கரெக்டாக இந்த சைடு நான் பேக் ஓக் வைக்கிறதால ஸோ இந்த மாதிரி கட் பண்ண இடத்த வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம ஜஸ்ட் அது மேலே வச்சுட்டாங்களே உங்களுக்கு அந்த பார்டர் ஃபுல்லாகவே ஒரு இந்த மாதிரி design வருதுன்னா நீங்கள் பார்டர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க ப்ளவுஸோ இல்லை சாரீ இல்லை ஒரு ப்ளவுஸோ நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஃபுல்லாகவே நம்ம பேக்கில் இப்போலாம் நிறையா ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து கொஞ்சம் பெருசாகவே வருது. ஸோ இந்த மாதிரி design வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே ஸ்கேலப்பில் வரைகிறது தான் இப்போ ட்ரெண்டிங்காக போகுது. ஸோ நானும் இப்போ தான் கிறிஸ்மஸ்க்காக இது வந்து ட்ரை பண்ணேன். அதுக்காக தான் சரி உங்களுக்காக ஸ்டிச் பண்ண சொல்லி தரலான்னு நான் இதை வந்து உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுற இதுவும் சொல்கிறேன். ஒரு சில டிப்ஸுமே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் நெக்கு வந்து போட் நெக்கில் நான் இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கிறேன். அதையும் கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஜஸ்ட்டு அந்த இடத்துலலாம் நம்ம ஸ்டிச் போட்டுகிட்டே அந்த ஸ்கேலப் டிசைன்லாம் ஸ்டிச் போட்டுனே வரணும். இதில் ஒரு உங்களுக்கு டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணுவாங்க. நான் இதில் வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணல, அந்த திக்னஸ்க்காக நான் ஒரு இது யூஸ் பண்ணேன். ஏன்னா இப்போ கேன்வாஸ் யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அது ஜஸ்ட்டு திரும்பும்போது பார்டர் வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக ஒயிட் கலரில் தெரியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா நான் வந்து லைனிங்லேயே பாப்ளின் கிளாத்துன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்து ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்கும். நம்ம லைனிங் இல்லாமல் போடுற யூஸுக்கு வந்து யூஸ் ஆகும். அது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ரொம்ப திக்காகவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் எடுத்து கட் பண்ணி அது மேலே கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு டிப்ஸை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஃபுல்லாக கரெக்டாக பார்டர் எந்த அளவுக்கு வருதோ ஷோல்டர்லேருந்து அந்த வந்து நம்ம பாடி வந்து ஆக்சுவலி அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம். ஸோ அது வரைக்கும் ரொம்ப தேவைப்படாது. முக்கியமாக நம்மளுக்கு வந்து அந்த நெக்கு வர டிசைனு அப்புறம் வந்து ஷோல்டர் கிட்ட வர அந்த இடம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்டர் இருக்க மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய பார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா பார்டரில் கீழே வந்து ரொம்ப பெரிய பார்டர்ஸ் வருது. சின்ன பார்டர்ஸாக வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் design வந்து பண்ணிக்கலாம். ஸோ பெரிய பார்டர்ஸாக வருதுன்னா இந்த design நீங்கள் மறக்காமல் சூஸ் பண்ணி பாருங்கள். சூஸ் பண்ணி உங்கள் டைலர்கிட்ட ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அப்படி டைலராக இருக்கீங்கன்னா நீங்களே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிக்கிங்க. இப்போ பிகினர்ஸாக இருக்கவங்க ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பேக் ஊக்குன்றதால இது ஃப்ரண்ட்டில் வந்து வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து மேலே வந்து பைப்பிங் வைக்க போகிறேன். ரெடிமேட் பைப்பிங் தான். ஒயிட் கலர் சாரீ வந்து ஒயிட்டில் வருது. ஸோ அதனால் பைப்பிங் வந்து ஒயிட் பைப்பிங் எடுத்துக்கிறேன். ரெடிமேட் பைப்பிங்காகவே எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைனிங் எடுத்துகிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஜஸ்ட்டு திருப்பிட்டு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடிமேட் பைப்பிங் வச்சாலும் அதை வந்து இது மாதிரி வச்சுக்கிட்டே வாங்க. ஷேப் வந்து நான் ஆக்சுவலி யூ ஷேப் ஒரு மாதிரி ஸ்வீட் ஹார்ட் ஷேப்லேயே வேறு இன்னொரு design இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை வந்து ஜஸ்ட்டு நம்ம மெயின் ஃபேப்ரிக் வந்து மெயின் ஃபேப்ரிக் லைனிங் ஸ்டிச் பண்ணதுக்கு மேலே வச்சு ஜஸ்ட்டு திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு திக்னஸ் கிடைக்கும் ஷோல்டரில். அதேமாதிரி பைப்பிங் வந்து இன்விசிபிளாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஜஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிங்க. தெரிஞ்சுங்களா? உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் இந்த மாதிரி திருப்பிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே அழகாக ஃபினிஷிங் லுக்கோடு நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் இன்னொரு டிப்ஸு கேன்வாஸ் இல்லாமலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் எப்படி ஸ்டிச் பண்ணணுன்னு. இது வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கும் வச்சதால் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. ஸோ வந்து கேன்வாஸ் வந்து தெரியாது. அப்போ இதில் வந்து பார்டர் வந்து லைட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக கேன்வாஸ் வைக்கும்போது தெரியும். அதுக்கு வந்து ஒரு டிப்ஸ் இருக்குது. கேன்வாஸ்க்கு பதிலாக நீங்கள் பாப்ளின் கிளாத்து வந்து எடுத்துக்கங்க, நல்லாவே அது திக்காகவே கிடைக்கும். அப்படி இல்லை நார்மல் இன்னொரு லைனிங் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு. ஜஸ்ட்டு வந்து மேலே வந்து படிமான் தையல் சொல்லுவோம்ல, அது வந்து பக்கத்தில் போட்டுனே வரும். அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு திருப்பிக்கிட்டு அந்த பைப்பிங்கு மேலே ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டுனா உங்களுக்கு அந்த வந்து நெக் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஷேப் வந்து கிடச்சிரும். கேன்வாஸ் வந்து பெஸ்ட்டு தான், நான் இதுவாக சொல்லலை. 1 வாஷ் 2 வாஷ் 3 வாஷ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஜஸ்ட் ஒரு மாதிரி பிச்சுட்டு பிச்சுட்டு ஒயிட் கலர் வந்துடும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரேராக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ நான் வந்து அந்தளவுக்கு சாரீ கட்ட மாட்டேன், எப்போ தான் நான் கட்டுவேன். ஸோ அதனால் நான் ரொம்பவும் கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணுவேன், ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். நான் சொன்ன மாதிரி அடியில் வந்து அந்த பாப்ளின் மெட்டீரியல் வச்சுட்டேன். அதுக்கு மேலே வந்து நம்ம லைனிங்கில் கட் பண்ணதை வச்சுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி அதுக்கு ஃபஸ்ட்டு 3 கிளாத் இருக்குது. ஃபஸ்ட்டு மெயின் ஃபேப்ரிக்கு, அதுக்கு மேலே பாப்ளின் கிளாத்து, அதுக்கு மேலே தான் நம்ம லைனிங்கில் வந்து நம்ம வந்து அந்த ஸ்கேலப் வரைஞ்சோம்ல அதை வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு ஜஸ்ட் நான் வந்து அதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து போட்டுட்டு கரெக்டாக போட் நெக்குக்கும் அப்படியே நீங்கள் ட்ரா பண்ணிக்க வேண்டியதான். முடிச்சதுக்கப்புறமா ஜஸ்ட் நீங்கள் அடித்து அப்படியே பேக் சைடில் அப்படியே திருப்பிக்கணும். அங்கங்கே வந்து நாச்சஸ் கொடுத்துக்கணும். நாச்சஸ்னால் நம்மளுக்கு வந்து ஹர்கட் கொடுப்போம். அந்த ஷேப் வர இடத்துல நாச்சஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து ப்ராப்பராக வரும். இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைன்லாம் போகிறீங்கன்னா ஸ்டிச்சஸ் வந்து 2 இது இருக்குல்ல, 2 ஆப்ஷன் அந்த இதில் வச்சிங்கன்னா கிட்ட கிட்ட ஸ்டிச்சஸ் வரும். கொஞ்சம் ரொம்ப லாங்காக போட்டிங்கன்னா லைட்டாக நம்ம கட் பண்ணும்போதுக்கு லைட்டாக துணி வந்து எடுத்துகிட்டு வந்தாலுமே உங்களுக்கு பிச்சுட்டு வந்து ஸோ சின்ன சின்ன ஸ்டிச்சஸாக வர மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி ரொம்ப எட்ஜில் இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ அந்த அந்த ஷேப் வருதுல அந்த இடத்துல மட்டும் ஜஸ்ட்டு கட் பண்ணிக்கிங்க. அப்போ வந்து உங்களுக்கு திரும்பும்போது அந்த ஷேப் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வரும். இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே அந்த ப்ராப்பராக வரதை உங்களுக்கு எல்லாமே கிளியராகவே சொல்லி கொடுக்குறேன். எப்படி நம்ம பார்டரில் வச்சு பண்ணுறது சொல்லி கொடுக்குறேன். கேன்வாஸ் வச்சு முன்னாடி நம்ம பண்ணோம். இப்போ வந்து பாப்ளின் கிளாத் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இந்த இதுவுமே லிங்க் வேணும்னா கூட நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். டாப் என்னோடய ப்ராடக்ட்டில் வந்து ஆட் பண்ணி விட்றேன். சப்போஸ் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க எல்லா ஷாப்லையுமே கிடைக்கும், லைனிங் இருக்க ஷாப்பில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். அங்கே கூட நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கிக்கிங்க. சப்போஸ் கிடைக்கலன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் நான் இந்த மாதிரி சொன்ன மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா ஜஸ்ட் அந்த இடத்துல எஜ்ஜெல்லாம் வரும்ல, அந்த ஷேப் வந்து ப்ராப்பராக வரணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த ஷேப் பாருங்கள். இந்த மாதிரி அக்யூரேட்டாக வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்கேலப் டிசைன் வந்து ரொம்ப அழகாக நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஸ்கேலப்புமே நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக வரணும்னா அதுக்கு ஸ்கேல் வந்துச்சு மார்க்கெட்டில் கிடைச்சா மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கிங்க. சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் ஆட் ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், அது கூட அதில் போய் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில மெட்டீரியல் வந்து கிடைக்காது. சப்போஸ் கிடைக்காத இதில் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கிங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. இது வந்து நம்மளோட ரைட் சைடு நம்ம வந்துச்சு. இப்போ வந்து அந்த கரெக்டாக நம்ம பாப்ளின் கிளாத் இருக்கும்ல, அது வந்து கரெக்டாக நம்ம லைனிங் கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்து ஸ்டிச் கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த ஷோல்டர் எல்லாமே கரெக்டாக அக்யூரேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து எடுத்து வச்சுக்கிங்க. அப்போ தான் அந்த ஸ்கேலப்பில் வந்து உங்களுக்கு மேலே வச்சு போடும்போது அந்த ஷேப் வந்து ப்ராப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி ஜஸ்ட்டு வச்சு திருப்பிட்டிங்கன்னா தெரியுதுங்களா, அந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக வந்துச்சு. நம்ம பார்டரில் பாடிக்கு அளவுக்கு கேட்ட மாதிரி வந்துருச்சு. ஜஸ்ட் அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டிச் நம்ம வந்து போட்டு வச்சுக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ராப்பராக design வந்து ரொம்ப கிளியராகவும் அக்யூரேட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் கிடைக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ண பண்ண எப்படி Aari work நம்ம போட போட வருதோ அதேமாதிரி ஸ்டிச் பண்ண பண்ண நம்மளுக்கு ஒரு சில டெக்னிக் எல்லாமே தெரியும். ஆம்கோலில் என்ன இஷ்யூ வருது, எப்படி இஷ்யூ வருது, எதை வந்து சால்வ் பண்ணலாம்னு நீங்கள் வீடியோஸாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டவுட்டாகவும் கேட்கலாம். என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து எல்லாருக்குமே நான் தரேன். ஜஸ்ட் நம்ம போட்டுட்டோமா. இப்போ கீழே வந்து நம்ம கிளாத் வச்சுருந்தோம்ல, அந்த லைனிங்கை விட எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்ம இது மாதிரி வச்சு தைக்கும்போது எக்ஸ்ட்ரா உள்ளே வந்து கிளாத் உள்ளே போகும். அப்புறம் வந்து உங்களுக்கு பேக்கில் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரா இருக்க மெட்டீரியலை வச்சு திருப்பிட்டு மெயின் ஃபேப்ரிக் இருக்கும்ல அதை வச்சு நான் இந்த மாதிரி இப்போ சைடில் வந்து அர்க்கட் ஒரு சிலவங்க வந்து சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லைன்னா இந்த மாதிரி ஜஸ்ட் அந்த ரா எஜ்ஜில் வந்து ஜஸ்ட் ஒரு லைனிங் வச்சு அடித்து திருப்பிக்கிங்க. அப்போ வந்து உங்களுக்கு எதுவும் அந்த இடத்துல பிரிஞ்சுலாம் வராது. ஸோ இந்த மாதிரி ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஓவர்லாக் வச்சுன்னா நான் கடையில் தான் ஓவர்லாக் போடணும். நான் அர்ஜென்ட்டாக நான் பண்ணதால் சரி எனக்கு நான் போடுறதுக்கு டைம் இல்லைன்னு நினச்சிட்டு தான் இந்த மாதிரி இருக்கிறத வந்து நான் ஓவர்லாக் அடிக்காமல் வச்சு எக்ஸ்ட்ரா லைனிங் இருக்கும்ல, அந்த லைனிங் எடுத்துகிட்டு அந்த ரா எஜ்ஜில் வந்து அடித்து திருப்பிட்டிங்கன்னா அந்த ஓவர்லாக் போட வேண்டிய அவசியமே இல்லை அந்த இடத்துல நம்மளுக்கு. சப்போஸ் நீங்கள் ரா எஜ்ஜாக இருக்கீங்கன்னா ஓவர்லாக் போடுங்க. ஏன்னா ஒரு சில மெட்டீரியல் வந்து பிரிஞ்சு வந்துடும். பட்டு சாரீ இதெல்லாம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். ஜார்ஜெட் மெட்டீரியல் ஒரு சிலது வந்து இழை இழையாக எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து blouse வந்து பண்ணணும். இது வந்து வராது, பட் இருந்தாலுமே நான் வந்து எட்ஜ் வந்து ரா எஜ்ஜாக இருக்கிறதுக்காக இது பண்ணிட்டேன். இப்போ இந்த லெஃப்ட் சைடு பண்ணியாச்சா, லெஃப்ட் சைடில் வந்து ஜஸ்ட் அது மேலே வச்சு எக்ஸ்ட்ரா தான் நான் விட்டுருக்கேன். தெரியுதுங்களா? இப்போ நம்ம கட் பண்ணது வந்து லைனிங் உங்களுக்கு மேலேயும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அப்போ தான் அந்த ஒரு டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அந்த ரா எஜ்ஜெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங்கில் கட் பண்ணதை விட எக்ஸ்ட்ரா தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கரெக்டாக வச்சியும் காட்டுறேன். உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் போகிற மாதிரி தான் பார்த்துக்கிறேன். இதுதான் ஆக்சுவலி நம்ம கட் பண்ணது. மேலே வச்சு பாருங்கள். மேலே வச்சுட்டு உங்களுக்கு தெரியுதுங்களா, எக்ஸ்ட்ராவே மேலே வந்து இருக்குது. ஸோ ஜஸ்ட் அது மேலே ட்ராப் பண்ணிவிட்டு அந்த நம்ம ஸ்கேலப் இருக்குல்ல அதை எடுத்து நம்ம வந்து ஜஸ்ட்டு ஸ்டிச் தான் பண்ண போகிறோம். அது மேலே வச்சு உங்களுக்கு வீடியோஸில் பார்க்க பார்க்க உங்களுக்கு கிளியராக தெரியும். ஜஸ்ட் அந்த ஸ்கேலப்பை நான் ட்ரா பண்ணிட்டேன். ஆக்சுவலி இதுதான் நம்மளோட அளவு. இந்த அளவில் தான் நம்ம வந்து அந்த மேலே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணதை இதை வந்து ஸ்கேலப்பை வந்து மேலே வைக்க போகிறோம். பேக் ஹூக்கு நான் வந்து மேலே வந்து கொக்கி வைக்கிற மாதிரி இப்போ பிளான் பண்ணேன். அப்படி இல்லைன்னா பட்டன் இருந்தால் கூட நீங்கள் பட்டனில் வச்சு கூட நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு இந்த வீடியோஸில் காட்டுறேன் பாருங்கள் ஃபுல்லாகவே. ஜஸ்ட் இதை வந்து வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் நெக் வந்து லோவாக வேணாலும் அதில் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் லோவாக போடல, நான் லைட்டாக தான் லைட்டாக கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 4 இன்ச்சு தெரிகிற மாதிரி தான் நான் இது பண்ணி. ஏன்னா போட் நெக்லேயும் இன்ச்சு நெக்கு தெரியும். ஸோ அதனால் கீழே வந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு, 4 to 5 inch அளவுக்கு மட்டும் பேக் சைடு வந்து தெரிகிற மாதிரி நான் வச்சுருக்கேன்.
ஜஸ்ட்டு நம்ம ட்ரா பண்ணல, அதை எடுத்து வச்சுட்டு ஃபேப்ரிக் எந்த அளவுக்கு வருது மார்க் பண்ணியிருப்போம்ல, அதை எடுத்து அந்த நெக்கு மேலே வச்சுட்டு நம்ம ஜஸ்ட் அப்படி மேலே ஸ்டிச் போட்டுக்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு பூ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து நான் அந்த இடத்துல வந்து கொக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பட்டன் மாதிரி ஸ்டிச் பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அளவெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு குண்டூசி இருக்குல்ல, குண்டூசி இதை எடுத்து நீங்கள் செக்யூர் பண்ணி வச்சுக்கிங்க நகராமல் இருக்கிறதுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு பாடியிலேயும் உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக கிடைக்கும். ஸோ இந்த ஷேப் வந்து கரெக்டாக பண்ணணும்னா நம்மளுக்கு அந்த மாதிரி பேக் ஹூக்கு நெக்குலுமே கொஞ்சம் லைட்டாகவே மாறினாலுமே சைடு சைடாக ஒரு மாதிரி வந்தாலுமே உங்களுக்கு நெக் வந்து பேக் சைடில் கரெக்டாக வராது. அதுக்கேற்ற மாதிரி என்ன இன்ச்சோ எந்த அளவு வேணுமோ மெயின் ஃபேப்ரிக்கில் அந்த பார்டரை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டிச் போட போகிறோம். கரெக்டாக நகராமல் இருக்கிறதுக்கு குண்டூசியால் வச்சு இது பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்டிச் போட்டுக்குங்க. கொஞ்சம் வந்து சின்ன சின்ன ஸ்டிச்சாக விழுற மாதிரி பார்த்து வச்சுக்கிங்க. தெரியுதுங்களா? அந்த எக்ஸ்ட்ராவே தான் நான் விட்டுருக்கோம். நம்ம அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமும் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் ஓவர்லாக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹெம்மிங் மாதிரி லைட்டாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். தெரியுதுங்களா? இப்போ வந்து இந்த சைடு பண்ணிக்கணும். நம்ம ரைட் சைடு பண்ண மாதிரி லெஃப்ட் சைடில் அதே மாதிரி பண்ணிக்கினே வாங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவும் ஈஸியான மெத்தடில் Aari work கற்றுக்கணும், டுட்டோரியல் ஃபுல் டுட்டோரியல் வேணும், bridal ஒர்க் வந்து கற்றுக்கணுன்னா என்னோடய பேஜஸில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் வேணால் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க டிசைனுமே நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் வேணாலும் என்னோடய பேஜில் போய் நீங்கள் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், please subscribe my YouTube channel. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கினா நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை கிளிக் பண்ணி வீடியோஸ் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னு என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9025202494க்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சொல்லிக் கொடுப்பேன். ஃபைனலி எல்லாமே முடிச்சுட்டு நம்ம ஸ்லீவ் எல்லாம் அட்டாச் பண்ணிக்கணும். ஓவராலாக முடிச்சதுக்கப்புறம் இதை நம்மளோட ஃபைனல் அவுட்புட். பேக் ஹூக்கில் எல்லாமே ஸ்டிச் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டு எல்லாத்தையும் பண்ணியாச்சு. சாரி வந்து ஒயிட் கலர் வரதால ஸ்லீவில் வந்து நம்ம ஜஸ்ட்டு ஒரு லேஸ் மாதிரி வச்சுருக்கோம். ஜஸ்ட்டு ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டன்லாம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஊக்கெலாம் ஸ்டிச் பண்ணது ஓவர்லாக்லாம் போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் ஃபைனல் அவுட்புட் இதுதான். இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஷேப் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா எல்லா ப்ராடக்ட்டுமே நான் வந்து என்னோடய ஆட் ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஃபைனலி முடிச்சதுக்கப்புறம் இதுதான் லுக்கு. ஆக்சுவலி எனக்காக தான் இந்த blouse ஸ்டிச் பண்ணேன். எனக்குன்னு பண்ணனால எப்பயுமே நான் லாஸ்ட் டைமில் தான் பண்ணுவேன். நைட்டு மாஸ்க் கிளம்ப போகிறோன்னா ஈவினிங் வரைக்கும் 7 o'clock 8 o'clock வரைக்குமே அதை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போனேன். 11 o'clock mask கிளம்பணும். ஃபைனலாக எனக்கு பிடிச்ச மாதிரியே ஒர்க்கும் வந்துருச்சு. பேக்கும் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஃப்ரண்ட்லேயே நான் பிரின்சஸ் கட் வச்சுட்டேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவீங்க. மறக்காமல் என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், டேக் கேர். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.